அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னொரு மிக முக்கியமான காலத்தின் தேவையான ஒரு பதிவாக நினைத்து இந்த பதிவை நான் சமூகமயமாக்குகின்றேன். இந்த பதிவு கௌரவ அஷேக் அர்கம் நூறாமித் அவர்களுக்கு. முதலில் ஜமியத்துல் உலமாவுடைய இந்த வருடம் மீண்டும் பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்வாகி இருக்கின்ற, தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற மௌலானா ஷேக் அர்கம் நூறாமித் அவர்களுக்கு முதலாவது வாழ்த்துக்கள். இன்று ஒரு வீடியோ ஒன்று காலையிலிருந்து எல்லா இடமும் பரவிக்கொண்டிருக்கிறது. ஜமியத்துல் உலமாவுடைய செயலாளர் அஷேக் அர்கம் நூறாமித் அவர்கள் மீலாதுன் நபி விழாவில் பங்கெடுத்து இலங்கை நாட்டினுடைய தற்போதைய ஜனாதிபதி அனுர திசாநாயக்க அவர்களுடைய பேச்சை பாராட்டி பேசியிருக்கிறார் என்ற செய்தி இப்போது பரவிக்கொண்டிருக்கிறது.
1960 වකවානුවේදී මේ රටේ ජාතික නායකයෙක් වුණ ටීවී ජායා මැතිතුමා ඔහු රාජ්‍ය සභාවට ඉදිරිපත් කරපු යෝජනාවක් තමයි
මේ දිනය ජාතික නිවාඩුවක්, ඒ වගේම ජාතික වශයෙන් අගයන දිනයක් වෙන්න ඕන කියන ඔහුගේ යෝජනාව එදන් සිට අද දක්වා මේ දිනය රාජ්‍ය වශයෙන් සමරන දිනයක් වෙනවා. අපේ ජනාධිපතිතුමාගේ ජාතික මීලාද් උත්සවය සඳහා වූ පණිවිඩය මගේ මිත්‍රවරයෙක් දකුණු අප්‍රිකාවෙන් සම්බන්ධ වෙලා ඇහුවා, මේ පණිවිඩය කවුද ලියලා දුන්නේ? එහෙම නැත්නම් ජනාධිපතිතුමා මුස්ලිම් වරයෙක්ද කියලා. එතකොට මං නියෝජ්‍ය ඇමතිතුමාගෙන් ඇහුවේ, මේ පණිවිඩය එච්චර ලස්සන වර්තමාන ලෝකයට අවශ්‍ය වෙන පණිවිඩයක්. සාධාරණ වෙනුවෙන්, යුක්තිය වෙනුවෙන්, මනුෂ්‍යත්වය වෙනුවෙන් අපේ දහම තුලින්, සාර ධර්මය තුලින්, ආගම තුලින් අපට මේ මනුෂ්‍යත්වය ඉදිරියට ගේන්න බැරි නම්, ආගම පසුබිම තුලින්, දැහැමින්, ගුණ දහමෙන්
අපිට එකට ජීවත් වෙන්න බැරි නම්, මිනිස්යන්ට එක එකනා ගරු කරමින් ජීවත් වෙන්න බැරි නම්, අපේ ආගම, දහම, සංස්කෘතිය අනන්‍යතාවයෙන් කිසිම අවශ්‍යතාවයක් හෝ ඒකෙන් කිසිම වටිනාකමක් නැහැ.
මිනිසෙක් මේ ලොවේ ගෞරවනීය විදියට ජීවත් වීමට තමයි අපිට දහම, ආගම අවශ්‍ය වෙන්නේ.
இதை பார்க்கும்போது கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடியதாகவும் இருக்கிறது. மீலாது நபி விழாவில் ஜமியத்துல் உலமா அங்கத்தவர்கள் பங்கேற்றிருக்கிறார்களா? அப்படி பார்க்கும்போது என்னால் அதை பற்றி கொஞ்சம் யோசிக்க தோணியது. ஏனென்றால் இவ்வளவு காலம் நாங்கள் நினைச்சு கொண்டிருந்தது மீலாதுன் நபி விழா என்ற ஒன்றை கொண்டாடுவது அது ஒரு கூடாத ஒரு செயலாக தான் நாங்கள் பார்த்து வந்தோம். அதற்கான காரணம் உங்களை போன்ற பல உலமாக்கள் இலங்கையில் கூறி வந்த காரணங்கள் தான். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினம் என்று சொல்லப்படக்கூடியது கிறிஸ்துக்கு பின் 570ஆம் வருஷத்தில் பிறை 9 என்ற ஒரு கருத்து நிலவுகிறது. ஆனால் பெரும்பாலானவர்கள் பிறை 12 என்று சொல்கிறார்கள். ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னு சொன்னால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்த தினம் என்று கூறப்படுவதும் கூட கிறிஸ்துக்கு பின் 632ஆம் வருஷம் ரபியுல் அவ்வல் பிறை 12 என்பதுதான் ஏகோபித்த உலமாக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இப்படியாப்பட்ட நிலைமையில தான் அந்த பிறந்த தினத்தையும் இறந்த தினத்தையும் சரியாக கணிக்க முடியாத நிலையில் அதை ரபியுல் அவ்வல் பிறை 12 கொண்டாடப்படுவதுதான் ஒரு பிதுகத்தாக, ஒரு தவறாக, குற்றமாக பலரும் பல கணிப்புகளை முன்வைக்கிறார்கள். இப்படியான கட்டத்தில் ஒரு பிறந்த தினமும் இறந்த தினமும் ஒரே நாளில் கணிக்கப்பட்டிருப்பதை நாம் கொண்டாடுவது சரியா பிழையா? ஒரு முஸ்லீமாக அந்த இடத்தில் அதை ஒரு கொண்டாட்டமாக அரங்கேற்பது சரியா? இந்த கேள்விக்கு ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கும் சரியான பதில் தர தகுதியானவர்கள் உலமாக்கல் முஃப்திமார்களாகிய நீங்கள் தான். எனவே உங்களுடைய ஜம்மியத்துல் உலமா அமைப்பினூடாக இதற்கான ஒரு சரியான தெளிவான பதிலை நீங்கள் முதலில் மக்களுக்கு வழங்க வேண்டும். அது வழங்கினதுக்கு பிறகுதான் அவ்வாறுபட்ட செயற்பாடுகளில் நீங்கள் பங்கேற்பதா விலகி நடப்பதா என்பதை மக்களுக்கு காண்பிக்க வேண்டும். வெறுமனே சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை உங்கள் விருப்பப்படியோ யாரோ அழைத்து விட்டார்கள் என்றோ ஏதோ ஒரு சாட்டை செய்து அந்தந்த நேரத்தில் இப்படி நழுவி நீங்கள் செய்வதனால் உண்மையிலேயே உங்களை பற்றிய தவறான அபிப்பிராயங்கள் பலருக்கும் ஏற்படும். எனவே தயவு செய்து இது பற்றிய ஒரு சரியான விளக்கத்தை மக்களுக்கும் கொடுங்கள். உண்மையிலேயே நாங்கள் சிறுவயதிலிருந்தே அவதானித்திருந்தோம். எங்களுடைய ஊர்களில் மீலாத் விழா வைபவங்கள் கொண்டாடப்பட்டது, நாங்களும் போயிருக்கிறோம், வந்திருக்கிறோம். அதுக்கு பிறகு நபி அவர்களுடைய பிறந்த தினமும் இறந்த தினமும் ஒரே நாளில் ரபியுல் அவ்வல் பிறை 12 தான் வருகிறது என்பதை தெரிந்ததனால் தான் நாங்களும் அவற்றுக்கு பங்கெடுக்காமல் அவற்றை செய்யாமல் இருக்கிறோம். எங்களுக்கு எங்களுடைய ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத் என்றும் குறைய போவதில்லை. ஒவ்வொரு நாளும் நாங்கள் தொழுகையிலும் அவரை நினைவு கூறுகிறோம், சலவாத்து செல்கின்றோம். அதிகமாக இதுதான் பிறந்த நாள் என்று ஊர்ஜிதப்படுத்தி இறந்த நாள் வேறாக இருந்தால் நாங்கள் பிறந்த நாளில் அதிகமாக சலவாத்து செய்து அவருடைய அன்பையும் அல்லாஹ்வுடைய அன்பையும் பெற்றுக்கொள்ள நாங்கள் முயற்சி செய்வோம். அது வேறு விடயம். எனவே இது போன்ற ஒரு குதர்க்கமான விஷயத்துக்கு மக்கள் ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை, ஒரு ஃபத்வாவை, ஒரு நடைமுறையை எதிர்பார்க்கிறார்களே காலங்காலமாக. எனவே இதற்கான ஒரு முடிவை நீங்கள் வழங்கிவிட்டு இப்படி செயற்பாடுகளில் ஈடுபடுங்களே. அப்போது அது ஒரு சமூகத்துக்கும் நல்ல வழிகாட்டலாக இருக்கும். ஏன்னால் நீங்கள் எங்களுடைய மார்க்க தலைமைகளாக இருக்கிறீர்கள். இஸ்லாமிய சமூகத்துக்கு அரசியல் தலைமையாக நாங்கள் செயல்பட செல்லவும் இல்லை. நீங்கள் ஆனால் ஆன்மீக தலைமைத்துவத்தை நீங்கள் தந்து கொண்டு தானே இருக்கிறீர்கள். எனவே அந்த தலைமையில் சரியான தெளிவையும் விளக்கத்தையும் நீங்கள் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அது மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் கொமெண்ட்ல பதிவிடக்கூடியவர்கள் தயவு செய்து உங்களுடைய வெறுப்புணர்வையும் தரக்குறைவான வார்த்தைகளையும் ஒரு உலமாக்கல் என்று மறந்து சில விஷயங்களை நீங்கள் ஒருபோதும் பதிவிட வேண்டாம். கண்ணியமான முறையில், அழகான முறையில், அகலாக்கான முறையில் உலமாக்கல் இடத்துல கேட்போம், சந்தேகங்களை தீர்ப்போம், நேரான வழியில் நடப்போம். இந்த அடிப்படையில் தான் இந்த பதிவை பதிவேற்றம் பண்ணுகின்றேன். இதற்காக அர்கம் நூறாமித் அவர்கள் விரும்பினால் நீங்கள் பதில் சொல்லுங்கள், கட்டாயம் என்றில்லை. இதற்கு நீங்கள் விடை சொல்வது நியாயமாக இருந்தால் அல்லாவுக்காக, சமூகத்துக்காக பதில் சொல்லுங்கள். அது புறக்கணித்து போவீர்கள் என்றால் அது உங்களுடைய போக்கு. உங்களுக்கு ஏசுவதும் பேசுவதும் என்னுடைய பண்பல்ல. அல்ஹம்துலில்லாஹ், உங்களிடத்தில் ஒரு அழகான தெளிவான சமூகத்துக்கு காலத்துக்கு தேவையான பதிலை எதிர்பார்க்கிறேன். ஜஸாக்கல்லா ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர்ல இருந்து.